இயற்கை விவசாயிகள் நுகர்வோர் சந்திப்பு நடந்ததுங்க. அதுக்கு நான் போயிருந்தேன். அங்கே இயற்கை விவசாயி பொன்முத்தண்ணா அவர் பேசும்போது சொன்னாருங்க, இந்த உலகத்தில் டைனோசர் இனம் அழிஞ்சு போச்சு, அந்த இனம் அழிஞ்சிட்டு வருது, சிட்டுக்குருவி இனம் அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு பேசுகிற ஒரு வரிசையில் வந்து மனிதர்களும் இருக்கிறங்கிறத யாருமே மறந்துடாதீங்கன்னு பேசினாருங்க. உண்மையிலுமே அது ரொம்ப ரொம்ப உண்மைங்க. அந்த காலத்துலையெல்லாம் வந்து இத்தனை காய்கறிகள் யாருமே சாப்பிடலைங்க. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம தாத்தா பாட்டி யாருமே வந்து இவ்வளவு காய்கறிகளோ இவ்வளவு பருப்புகளோ யாருமே சாப்பிட்லைங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலும் அவங்களோட உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. அதற்கு காரணம் வந்து அந்த மண்ணுலேயும் அவ்வளவு சத்துக்கள் இருந்ததுங்க. இன்றைக்கி மண் எல்லாமே மலடாக்கி வச்சுருக்கிறா, அதுதான் உண்மை. ஒன்றும் இல்லை, நாம் வந்து முற்றிலும் ஆர்கானிக் அப்படின்னு ஒரு இதுக்குள்ளே போக முடியலனாலுமே நான் சொல்கிற இந்த விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்களும் சரி உங்கள் குழந்தைகளுக்கும் நோய் நொடி இல்லாமல் நீங்கள் ஒரு வாழ்வியலை கண்டிப்பாக கொடுக்கலாம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சீப் ரேட்டுக்கு கிடைக்குது. இந்த தக்காளி வந்து அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதுக்காக வந்து விவசாயிகள் எந்த ஒரு மெனக்கெடவும் வேண்டியது இல்லைங்க. அது பருவ காலத்தில் ரொம்பவே அருமையாக வந்துடும். அதனால் வந்து அதுக்கு உப்பு, உரம், மருந்து எதுவுமே தேவைப்படாதுங்க. அந்த தக்காளி வந்து நாம் தைரியமாக சாப்பிட்லாம், கழுவாமையும் கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா பருவ காலத்தில் அவங்க எந்த ஒரு மெனக்கெடலுமே. இதே பருவம் இல்லாத காலம்னா அதுக்காக வந்து அவங்க வந்து அந்த செடியை வளர வைக்கிறதுலேருந்து பூவுக்கும் மருந்தடிக்கணும், அந்த பிஞ்சு உழுகாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு மருந்தடிப்பாங்க. இந்த மாதிரி எத்தனையோ மருந்துகள் அடிச்சுத்தான் அந்த காய்கறிகளை கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக முருங்கைக்காய் வந்து இந்த சீசன் நல்லா கிடைக்குதுன்னா தாராளமாக அதை சாப்பிடுங்க. அதுதான் பருவத்தில் வர்ற காய். அதில் கண்டிப்பாக எந்த ஒரு கொடிய நஞ்சும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க.
அந்த மாதிரி நம்ம ஆர்கானிக் எங்கே இருக்குது, எனக்கு நம்மளுக்கு சாப்பிடணும் போல் இருக்குது, ஆனால் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போதைக்கு நீங்கள் இந்த மெத்தேடு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்குங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து 30 ரூபா 20 ரூபா கிலோ அந்த ரேட்டுக்கு விற்கிதுனாவே அங்கே வந்து விவசாயிகள் அதுக்கு எந்த ஒரு மெனக்கடலுமே வேண்டியது இல்லைங்க. அது பாட்டுக்கு செடி வச்சுருப்பாங்க, அது பாட்டுக்கு தண்ணி மட்டும் விட்டுருப்பாங்க, காய்கள் நல்லா பூத்து குலுங்குங்க. அதனால் வந்து இப்போது இயற்கை விவசாயிகளோட இது கிடைக்கலைன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். விலை கம்மியாக இருக்கிற காய்கறிகளை தாராளமாக வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி தான் பழங்களும். பழங்கள் வந்து இந்த பருவ காலத்துக்கு வந்து மாம்பழம் வந்து இப்போ நல்லா காய்க்குதுன்னா அதோட விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நிறைய கிடக்கு. இந்த மாதிரி சீசனுக்கு வர்ற காய்கள் பழங்கள் இதெல்லாம் சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக எந்த ஒரு உணவுப் பொருளுமே வந்து நீங்கள் அவசர அவசரமாக செஞ்சு சாப்பிட்ற அந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடெல்லாம் கஞ்சி வடித்து சாப்பிடுங்க. எங்களுக்கு இயற்கை சந்தையில் கிடைக்கிற தூய மல்லி தங்க சம்பா சாதத்தை வந்து நான் மண் சட்டியில் தான் சமைச்சிட்டு இருக்கிறேங்க. என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோஸில் வந்து நான் போட்டிருப்பேன். இந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து இந்த அரிசிகளை எல்லாம் வச்சு எவ்வளவோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தங்க சம்பா சாப்பிட்றப்ப வந்துங்க உடம்பே தங்கமாட்டம் மின்னுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இப்போ அந்த ஐடி துறையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு அரிசின்னா அது வந்து தூய மல்லி சாதங்க. இந்த மாதிரி தூய மல்லி சாதத்தில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அடுத்ததாக வந்து சிறுதானியங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து நீங்கள் சிறுதானியங்கள் எங்கே வேணாலும் வாங்கலாங்க. ஏன்னா சிறுதானியங்கிறது அந்த சாமை, குதிரைவாலி இந்த மாதிரி அரிசிகள் வந்து சிறுதானியங்கள் வந்து மானாவாரியான பயிர். அது வந்து இந்த மாதிரி மழை பெஞ்சாதான் அந்த டைமில் தான் விளைச்சலுக்கு வருங்க. அதுக்கு வந்து விவசாயிகள் மருந்து, உப்பு, உரங்கள் அடிக்க மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து நல்லா அதிகமாக எடுத்துக்கங்க. இப்போ சாமை அரிசியில் வந்து சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்றப்போ அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே நீங்கள் சாப்பிட்டு பழகணும். பழக வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்புறம் பழகிட்டோம்னா கண்டிப்பாக ரொம்பவுமே அது ஈஸியாகவும் இருக்குது, நம்ம உடம்புக்கும் நல்லா இருக்குது. நாம் வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை கண்டிப்பாக தேடி கொடுக்கணுங்க. பணம் காசு இன்றைக்கி சம்பாரிச்சிடலாம், ஆனால் நம்ம உடல்நிலை கெட்டுதுன்னா ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. நம்ம குழந்தைகளுக்காகவாது நாமளும் ஆரோக்கியமாக இருக்கணும். நான் முடிஞ்ச வரைக்கும் மண் சட்டியில் தான் சமைச்சு கொடுப்பேங்க குழந்தைகளுக்கு. அப்புறம் சாம்பார் வச்சாலும் சரி, கொள்ளுப்பருப்பே செஞ்சாலும் கொள்ளுப்பருப்பெல்லாம் வந்து நான் நைட்டே ஊற வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் மண் சட்டியில் தண்ணி கொதிக்கிறதுக்காக ஊற்றி வைப்பேங்க. அந்த டைமில் வந்து முதல்லயே கொஞ்சம் வெந்தண்ணி வச்சு அந்த கொள்ளுப்பருப்புக்குள்ளே ஊற்றி வச்சிட்டோம்னா அந்த மண் சட்டியில் தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே அதுலேயே கொஞ்சம் ஒரு கால் வேக்காடு வெந்துருங்க அந்த சூட்டுக்கு. அதுக்கப்புறம் கொள்ளுப்பருப்பு சேர்த்து நான் சமைச்சிருவேன். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு குக்கர் அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதே போல் நம்ம முதல்லயே பேசின விஷயம் தானுங்க, நம்ம பெரியோர்களெல்லாம் வந்து நம்ம முன்னோர்களெல்லாம் வந்து சமைச்ச விஷயங்களையெல்லாம் நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். எல்லாருமே இவ்வளவு ஸ்பீடாக இவ்வளவு அவசரமாக அவங்க வாழலை. நம்ம ஆடம்பரமும் இல்லைங்க. இப்போ ஒன்றுமில்லை, இயற்கை விவசாய நுகர்வோர் சந்திப்பு நடந்ததுங்க. அதுக்கு போயிருந்தோம். அங்கே விவசாய அண்ணங்களெல்லாம் வந்து பண்டம் பாடுகளையெல்லாம் பிடிச்சி அங்கேயும் இங்கேயும் கட்டுறாங்க. அவங்க வந்து எந்த ஒரு பேண்ட் ஷர்ட்டோ சூட்டோ போட்டு இல்லைங்க. அவங்க எப்போதும் போல் நார்மலாக அவங்க வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அப்படித்தான் இருந்தாங்க. ஆனால் நாமெல்லாம் வந்து அவ்வளோ நீட்டாக பவுட்ரு அடித்து எல்லாம் என்னென்ன க்ரீம் போடணுமோ எல்லாம் போட்டு அவ்வளோ மேக்கப்போடு போனோம். ஆனால் அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சுது அவங்க தான் மனிதர்கள், நாம் வந்து மனிதர்களாட்டம் தெரியலைங்க. ரொம்பவுமே அந்த இயற்கையான அதை பார்த்ததுக்கப்புறம் நான் எனக்கு உள்ளேயும் அந்த ஆடம்பரம் இல்லாத ஒரு வாழ்வியலுக்குள்ளே நானும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்குறேங்க.